திருவாரூர் மாவட்டத்தில் மதுவிலக்கு குற்றங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் ரூபாய் 70 லட்சத்திற்கு பொது ஏலம் போனது. ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் குற்ற வழக்குகளில் பயன்படுத்தப்பட்டு 2023ஆம் ஆண்டு பறிமுதல் செய்யப்பட்ட இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் மதுவிலக்கு சட்டம் 1979 மற்றும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை சட்ட விதிகளின்படி பொது ஏலம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்ற பொது ஏலத்தில் இருசக்கர வாகனம் 104 மற்றும் நான்கு சக்கர வாகனம் 9 வாகனங்கள் ஏலம் நடைபெற்றதில் முன்பணம் கட்டி டோக்கன் பெறப்பட்ட சுமார் 250க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஏலத்தில் கலந்து கொண்டனர். இதில் வாகனங்கள் நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட அதிக விலைக்கு ஏலத்தில் எடுத்த வாகன ஓட்டிகளுக்கு அடையாள சான்றுகள் பெறப்பட்டு வாகனங்களை உடனுக்குடன் காவல்துறையினர் வழங்கினர். இந்த வாகன பொது ஏலம் மூலம் அரசுக்கு சுமார் 70 லட்சம் ரூபாய் வருவாய் என காவல்துறை சார்பில் தெரிவித்தனர். வாகனங்கள் ஏலமானது கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ஈஸ்வரன், மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் ராஜேந்திரன், துணை வட்டாட்சியர் சரவணன், வட்டார போக்குவரத்து அலுவலர் பழனிசாமி, தஞ்சாவூர் அரசு தானியங்கி பணிமனை பொறியாளர் மற்றும் திருவாரூர் உதவி ஆணையர் கலால் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது.